அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, சங்கை மிகுந்த புனிதமான ரமதானுடைய மாதம் இன்னும் ஓரிரு நாட்களிலே வந்து அடைய இருக்கிறது. வல்ல ரஹ்மான் இந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்து அமல் செய்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, மன் ஃபரிஹ பி துஹூலி ரமதான் ஹர்ரமஹுல்லாஹு அலன் நீரான். மன் ஃபரிஹ பி துஹூலி ரமதான், ரமதான் வருகிறதே என்கிற விஷயத்திலே யார் ஆசைப்படுவாரோ ஆர்வம் கொள்வாரோ, ஹர்ரமஹுல்லாஹு அலன் நீரான், அல்லாஹ் அந்த மனிதனுக்கு நரகத்தை ஹராமாக்கி விடுகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இன்னொரு ஹதீஸிலே, மன் சாம ரமதான் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, யார் நன்மையை ஆதரவு வைத்தவர்களாக நம்பிக்கையோடு யார் நோன்பிருப்பாரோ அவர் முன் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். மன் காம ரமதான் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, யார் இரவு நேரத்திலே ரமதானுடைய காலங்களிலே நின்று வணங்குவாரோ அவருடைய முன் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். எனவே கண்ணியமிக்கவர்களே, சங்கை மிகுந்த ரமதானுடைய மாதத்தை பகல் காலங்களிலே நோன்பு நோற்று இரவு காலங்களில் நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.